வணக்கம், big topic with Karthik Mayakumar. இயேசு கிறிஸ்து திரும்ப அவதரிப்பாரா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சித்தர்கள் திரும்ப இந்த பூமிக்கு வரப்போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தஜ்ஜால் இந்த பூமிக்கு திரும்புவார் இப்படின்ற மாதிரிலாம் பல விதமான நம்பிக்கைகள் ஒரு பக்கம் சுற்றிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் திரும்பவும் இந்த பூமியில் அவதரிப்பார் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கையும் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலான மக்கள் தரப்பில் இப்போ வரைக்கும் நிலவிட்டு தான் இருக்குது. இதை நம்பிக்கைன்னு நம்ம சொல்லிட்டாலே அது எக்ஸம்ஷனாக பார்க்கணும். அதாவது கடவுள் இருக்குது இல்லை, இது ஒரு டிபேட்டாக கொண்டு போனீங்கன்னா நீண்டு போயிட்டுருக்கும் அது பாட்டுக்கு. ஆனால் கடவுள் இருக்குன்றது ஒரு நம்பிக்கை, இல்லைன்றது ஒரு நம்பிக்கை. அதனால் மற்றவங்க நம்பிக்கையில் நம்ம எப்போவுமே விரல் விட்டு பார்க்கறதே கிடையாதுங்க. அந்த வகையில் யாரோட மனசையும் புண்படுத்தாமையே இந்த கான்டென்ட்டில் முழுக்க முழுக்க நம்ம ட்ராவல் பண்ணுவோம். நம்ம இசைப்புயல் AR Rahman sir இருக்கார்ல, இவர்கிட்ட ஒரு நேர்காணலில் ஒரு தொகுப்பாளர் கேட்டிருப்பார், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாரை சந்திக்க ஆசைப்படுறீங்க சார் அப்படின்ட்டு. அப்போ ரஹ்மான் சார் யோசிச்சுட்டு சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கேங்க, ஜீசஸ் கிரைஸ்ட் திரும்பவும் இந்த பூமியில் அவதரிப்பார்னு சொல்லிட்டு, ஒரு வேளை அது நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நான் இருக்கேன் அப்படின்னா அவரை தான் சந்திக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. AR Rahman sir எந்த அளவுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டின்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். இந்த மனுஷனை சந்திக்க எவ்வளோ லட்சக்கணக்கானோர் இப்போ வரைக்கும் ஆயத்தமாக இருக்காங்க, ரெடியாக இருக்காங்க. ஒரு முறை இவர்கிட்ட அழைப்பு வராதா, இல்லைன்னு நேரில் எங்கன்னா பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட ஒரு லெஜண்ட் சொல்கிற விஷயம், நான் ஜீசஸை சந்திக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், அந்த second coming அப்படின்றது பாசிபிள் ஆச்சுன்ற பட்சத்துலன்னு சொல்லியிருக்காருங்க. ஓகே, அடுத்தபடியாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இருக்காங்களே, இவர் ஜீசஸோட தீவிரமான பக்தர் அப்படின்றது எத்தனை பேர் தெரியும்? ஏன்பா விவேகானந்தர் அப்படின்னா இந்து மார்க்கம் சார்ந்து பெருசாக பார்ப்பாங்க, ஆனால் இவரே ஜீசஸ் சார்ந்து பார்க்குறாருன்னு கேட்டிங்கன்னா உண்மை அதுதான். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த சாமியை தான் வணங்கணும், இந்த மதத்தை மட்டும்தான் பின்பற்றிட்டு போகணும், மற்ற மதங்கள் எல்லாத்தையும் நம்ம தூற்றணும், இது போல் நினைக்கிற கேவலமான பர்சன் கிடையாது. எல்லா மார்க்கங்களையும் யார் ஒருத்தர் ஈக்குவலாக பார்க்குறாங்களோ, மார்க்கங்களில் சொல்லப்பட்டிருக்க நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் போதிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே புனிதர்கள் தான். அந்த வகையில் இவரை நம்ம பார்க்கலாம். சுவாமி விவேகானந்தர் ஒரு முறை சொல்லியிருப்பாருங்க, என்னோட இதய ரத்தத்தால் அவரோட கால்களை கழுவுவேன்னு சொல்லியிருக்காரு. சொன்னது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஜீசஸை பற்றி. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஜீசஸ் அவர்களை விவேகானந்தர் அவர்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஜீசஸ் கிரைஸ்டோட அந்த second coming இருக்குல்ல, இதை சார்ந்து இந்த இறை வசனங்கள் இருக்கும் பாருங்க. இந்த பைபிள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள் கொடுத்துருப்பாங்க. பைபிளே நிறைய வேர்ஷன்ஸை பிரித்து வர வச்சுருப்பாங்க. முன்னேற்பாட்டு பின்னேற்பாடு அது நிறைய வகைகள் இருக்கும். இது எல்லாத்துலேயும் சேர்த்து சில அதிகாரங்களில் இந்த jesus second coming சார்ந்து பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் மேத்யூவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 24லேருந்து 25வது அதிகாரங்கள்லையும், மார்க்கில் 13வது அதிகாரத்துலையும், லூக்கால 21வது அதிகாரம், அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் கொரிந்தியன்ஸில் 15வது அதிகாரமும், அப்புறம் ஃபர்ஸ்ட் தெசலோனியன்ஸில் 4லேருந்து 5 அதிகாரங்கள் வரைக்குமோ, அப்புறம் ஃபர்ஸ்ட் டிமோத்தியில் 4வது அதிகாரம், செகண்ட் டிமோத்தியில் 3வது அதிகாரம், அண்ட் கடைசியாக ஜக்காரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 14வது அதிகாரம்னு இத்தனை அதிகாரங்களில் ஜீசஸோட செகண்ட் கம்மிங்கை பற்றின பெரிய நம்பிக்கை குறிப்புகளாக இருக்குது. இதே குறிப்புகளோட நீட்சியாக இன்னும் சில விஷயங்களையும் சொல்கிறேன். அதாவது ஜீசஸ் ஏற்கனவே ஒரு முறை பூமியில் அவதரிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். நம்ம இப்போ வரைக்கும் கடவுளாக போற்றிக்கிட்டு இருக்கோம். இது ஃபர்ஸ்ட். இப்போ செகண்ட்ன்றதை தான் செகண்ட் கம்மிங்கை இப்போ வரையறுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஜீசஸ் அவர்கள் ஒரு வேளை இந்த பூமிக்கு வரார் அப்படின்னா அப்போ சில அறிகுறிகள் தென்படும்னு சில குறிப்புகள் இருக்குது. இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா சூரியனை மாதிரி இந்த உலகத்துக்கே ஒரு பொழுதுல ஒரு நிகழ்வா ஜீசஸ் கிரைஸ்டோட கம்மிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சூரியன் அப்படின்றது உலகத்துக்கு பொதுவானது. அதை எப்படி உலக நாடுகளால் எல்லா நாடுகளையும் பார்க்க முடியுமோ அதே மாதிரி தான் ஜீசஸோட கம்மிங்கை ஒரே நேரத்தில் உலக நாடுகளே உற்று நோக்குற அளவுக்கு இருக்குன்றாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த வான் மேகங்கள் இருக்குல்ல, அதன் மீது ஜீசஸ் தன்னை வெளிப்படுத்துவார் அப்படின்னும் அவரை பார்க்குற மக்கள் மாரடிச்சு புலம்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா என்னங்க செய்வீங்க? க்ளூலெஸில் ஆக்சுவலாக இப்போ திருப்பதி நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு அந்த சாமியை நேரில் பார்க்கும்போது நாம் நிறைய விஷயங்களை வேண்டணும்னு சொல்லி இங்கே நினச்சிட்டே போவோம். ஆனால் மலையெல்லாம் ஏறி முடிச்சு அந்த கூட்டத்தில் சிக்கி அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த கருவறைக்கு முன்னாடி சாமி அப்படி பார்க்கும்போது நாம் என்னென்ன வேண்டணும்னு நினச்சிட்டு இருந்தோமோ எல்லாமே பிளாங்க் ஆகிடும். அப்படியே கடவுளை பார்த்து நின்றுட்டு இருப்போம். இதே மாதிரி தான் இந்த ஒரு சினாரியோ நடக்கும்ன்றாங்க. கடவுளை இந்த ஜீசஸ் அவர்கள் வர்றப்ப உலக மக்கள் அவரை பார்க்கும்போது மாரடிச்சு புலம்புவாங்க, அவங்களோட பாவங்களை நினைச்சு அவங்க வருந்துவாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு பிற்பாடு ஜீசஸ் ஒரு தூதரை அனுப்பி செலக்டட் பீப்புள்னு சொல்றாங்க, தேர்வு செய்யப்பட்டவர்கள்னு. இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்ப்பாராம். இறந்த நீதிமான்கள் இருக்காங்களே அவங்க உயிர் தழுவாங்க அப்படின்னும், நாம எல்லாரும் விண் அழைத்து போகப்பட்டு அதுக்கப்புறம் ஆண்டவரோடவே இருப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பெருசா நிலவிக்கிட்டு இருக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில. ஒரு உண்மை, நிதர்சனமான உண்மையை பத்தி சொல்லட்டுமா? ஜீசஸோட செகண்ட் கம்மிங்கை பத்தி இது வரைக்கும் யாருக்கும் தெரியாதுங்க, இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அதுவும் தந்தைன்னு ஒரு வார்த்தை உள்ள வருது. அதை நம்ம ஜீசஸ் அவர்களே ஃபாதர் தான் சொல்லுவார், இந்த பரம பிதாலாம் சொல்லுவார். நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாதுன்றாங்க. இதை ஒரு வசனமாக உங்களுக்கு சொல்கிறேன். மேத்யூ 24:36 இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த நாளையும் வேளையையும், அதாவது இரண்டாம் வருகை நாள் இருக்குல்ல, அதையும் அந்த நேரத்தையும் பற்றி தந்தை ஒருவரை தவிர வேற யாருக்குமே தெரியாது, விண்ணக தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாதுன்னு அந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறது ஜீசஸ் அப்படின்றதான் இவரோட இயற்பெயர்னு சொல்லிட்டு. அவரோட இயற்பெயர் ஜீசஸ் கிடையாதாங்க. இதை நிறைய ஆய்வாளர்கள் அவங்களோட பல்லாண்டுகள் ஆய்வு முடிவுகளை வெளியிட்ட ஒவ்வொரு தகவல்கள் அதை அக்குமுலேட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்றேன்.
தூதுவர் ஒருவரால் இவருக்கு வைக்கப்பட்ட பெயர் தான் ஜீசஸா. ஆக்சுவலாக அந்த ஜீசஸ் அப்படின்ற பேர் இந்த ஃபர்ஸ்ட் செஞ்சுரி இருக்குல்ல, முதலாம் நூற்றாண்டு, அந்த டைமில் ஒரு காமன் நேமாக இருந்துச்சாங்க, பொதுவான பெயராக இருந்துச்சான். உதாரணத்துக்கு இந்த ராஜ ராஜ அப்படின்ற அந்த பட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதை சோழர் காலத்தில் பெருசாக பார்த்துருப்போம். இதுவும் ஒரு பொதுவான பேராக தான் இருந்திருக்கு. இந்த சோழர்கள்ன்ற பேர் எப்படி இருக்கு, இதுவும் ஒரு பொதுவான பேர் தான் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதே மாதிரி தான் ஜீசஸ் அப்படின்ற பெயரும் அந்த ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் ஒரு காமன் நேமா. ஜீசஸ் கிரைஸ்டோட பிறப்பு சார்ந்தா இருக்கட்டும், அவரோட அடுத்த கட்ட நீட்சிகள் சார்ந்தா இருக்கட்டும், இந்த உயிர் தெழுதல் சார்ந்தா இருக்கட்டும், இதில் இந்த புனிதர்கள் மத்தியிலேயே சில முரண்பாடுகள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறேன், ஜீசஸோட பிறப்பு பற்றி பார்த்தீங்கன்னா மத்தேயு அண்ட் லூக் இந்த ரெண்டு நபர்கள் சொல்கிற விஷயங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டிருக்கும். அதுவும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜீசஸோட பிறப்பை பற்றி பெருசாக குறிப்பிடாமே கூட இருந்திருப்பாங்க. இந்த அளவுக்கு முரண்பாடுகள் எதுக்காக ஏற்படணும்? ஜீசஸ் அப்படின்றவர் இந்த மண்ணில் வாழ்ந்தவர், மக்களோடு மக்களாக கலந்து வாழ்ந்தவர்னா அவரை பற்றின A to Z குறிப்புகள் எல்லாமே இருக்கலாமே, அதையே எல்லாருமே அடுத்தடுத்து வர்றவங்க சொல்லியிருக்கலாமே. பட் எதுக்காக அந்த இடத்துல மிஸ் ஆகுதுன்னு ஒரு மிகப்பெரிய தேடல் இன்றளவுக்கும் பெருசாக போய்கிட்டு தான் இருக்குது. இந்த ஆய்வு இன்னும் முடியலங்க, இன்ன வரைக்கும் நீண்டு போய்கிட்டு தான் இருக்குது. பல மொழிகள் பேசும் வல்லமை கொண்ட நபரா ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கலாம்னு இப்போதைக்கு பல அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மெகா அற்புதம் இவர் நிகழ்த்தினதுல எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட்னால அற்புதங்களுக்கு பேர் போனவர். அதில் அவர் நிகழ்த்தின மெகா அற்புதமாக பார்க்கப்படுறது செத்து போன 3 பேருக்கு அவர் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பினதாக சொல்லப்படுதுங்க. இல்லை கடைசியாக முக்கியமான ஒரு விஷயம், இந்த குரூசிஃபிக்ஷன் இருக்குல்ல, அதாவது சிலுவையில் அறையிறது. ஜீசஸ் கிரைஸ்டையும் சிலுவையில் அரைஞ்சதாக கொண்டிருந்தாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட இந்த சிலுவையில் அறையிற முறை அப்படின்றது ரோமில் ரொம்ப ரொம்ப ரேர்லாம் கிடையாதான். ஏன்னா நிறைய பேர் அது ஒரு அரிதான நிகழ்வுன்னு சொல்கிறாங்க, அது அரிது கிடையாதாங்க. அங்கே கொடுக்கப்படுற தண்டனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரொம்ப பழக்கப்பட்ட புழக்கத்தில் இருக்க ஒரு தண்டனை தான் இந்த குரூசிஃபிக்ஷனா. ஜீசஸ் கிரைஸ்டை பற்றி நான் சொல்கிற விஷயங்களையும் தாண்டி ரிசர்ச்சர் விஜய் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுவும் மற்ற மார்க்கங்களையும் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு. அதை தெரிஞ்சுக்கிறப்ப அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அவர் சொன்ன விஷயம் முழுசாக பார்த்துருவாங்களா?
நானும் என்னோட முஸ்லீம் நண்பரும் பேசிகிட்டு இருந்தோம். ஓப்பனாக பேசிக்குவோம், அதனால் சொல்கிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்கூடாது. நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன பண்ணேன், எங்கேயா போனேன் அப்படின்னா, அந்த மாதிரி இதுக்கு போயிருந்தேன், மெக்கா போயிருந்தேன் அப்படின்னு. மெக்கா போயிட்டு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அவன் போயிட்டு மொட்டைலாம் அடிச்சிருந்தாரு. மொட்டை அடிச்சுட்டு துணி சுற்றிட்டு ஃபோட்டோலாம் போட்டுருந்தாரு மெக்காவில்.
அதுவும் நேர்த்தி கடன் உங்களுக்கு மொட்டை அடிக்கிறது.
அவங்க அம்மா நேர்த்தி கடன் தான் அவங்களுக்கு.
ஓகே, இங்கே நம்ம ஹிந்துஸில் பண்ணுற மாதிரி அவங்களும் பண்ணுறாங்க அதை.
அதை தான் சொல்ல வரேன்.
ஓகே.
என்னென்னா பண்ணிவிட்டு இது ஒட்டகம் கோமியம் குடித்தேன் அப்படின்லாம் சொன்னார்.
ஓ,
பரவாயில்லையே, இதெல்லாம் வந்து பண்ணுறீங்களா அப்படின்லாம் கேட்டேன். எல்லாம் சொன்னார். நான் தான் கேட்டேன், இப்போ நான் போய் சிவன் கோயிலுக்கு போகிறேன், ஒரு கல்லை தான் கும்பிட்றேன், மொட்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை முருகன் கோயிலுக்கு போனால் மொட்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மொட்டை போடுவேன். அதே மாதிரி தான் நானும் ட்ரெஸ் போடுவேன், மாட்டு கோமியத்தை குடிக்கலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் நானும் ஒரே வேலையை தானே பண்ணிட்டு வரோம். நீ வேற ஒரு இடத்துல நீயும் போகிற, அதே மாதிரி ஒரு கல்லை தான் கும்பிட்டுட்டு வர.
இதே நான் பண்ணுற அதே வேலைகளை நீயும் பண்ணுற, ரெண்டும் ஒன்று மாதிரி தான் இருக்குது அப்படின்றது என்னோட இது.
அதுக்கு அவர் என்ன ரியாக்ட் பண்ணாரு?
நானும் அவர் வந்து இதை பற்றி ரொம்ப ஓப்பனாக பேசிக்கிறதுனால அவர் வந்து எஸ்ன்னு தான் சொன்னார்.
ஓகே,
நான் சொல்கிறேன்ல, மதங்களாக நம்மளை பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு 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 கான்சியஸ்னஸை தான் கும்பிட்டுட்டு இருக்கணும். ஏன் மசூதிக்கு மேலே எதுக்கு நிலாவும் நட்சத்திரமும் இருக்குது? சிவன் தலையிலையும் நிலாவும் நட்சத்திரமும் இருக்குது, ஏன் இருக்குது?
நட்சத்திரம் இருக்கு. எஸ்,
அப்போ ஒருத்தர் சொல்லியிருந்த ஈசா லாமான்னு சொல்கிறாங்க இல்லையா, ஈசா லாமா சேர்ந்தா இஸ்லாம் ஃபார்ம் ஆயிருக்குன்றார். ஈசானா சிவன், லாமானா புத்தர். புத்தரும் சிவன்னு சொல்லலாம், புத்தரையும் ஈசான்னு சொல்லுவாங்க, சிவன் ஜீசஸையும் ஈசான்னு தான் சொல்லுவாங்க.
அதை அடுத்த அந்த கேள்வி தான் கேட்க விரும்புகிறேன்.
ரைட்?
என்னென்னா, இப்போ நம்ம ஈசன்னு சொல்கிறோம், ஆனால் இயேசு அப்படின்றதோட முதற்கட்ட பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா ஏசா, ஏசையான்னு சொல்லுவாங்க. இங்கே ஈசன் ஏசா பெருசாலாம் ப்ரொனன்சியேஷன் வித்தியாசப்படலை. இங்கே நம்ம எதை புரிஞ்சுக்கிறது? ரெண்டு பேருமே ஒரே ஆள் தானா, இல்லைன்னா ஒருத்தரை ஃபாலோ பண்ணி இன்னொருத்தரை வந்திருக்கலாமா?
ஜீசஸ் வந்து ஒரு மிகப்பெரிய வியாபார பொருளாக மாறுறதுக்கு முன்னாடி, இப்போ ஜீசஸை வச்சு பல பேர் பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? நீங்கள் வேட்டிக்கன் சிட்டி பார்த்தீங்கன்னா அது ஒரு பேங்க்காக தான் நான் பார்ப்பேன். அவங்களுக்குன்னு தனி சட்டம், அவங்களுக்குன்னு தனி நாடு, அது உள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அங்கே அந்த இடத்துல வந்து உலகம் ஃபுல்லாக லோன் கொடுத்து அவங்க இந்த காசை திருப்பி வாங்கிக்கிறாங்கன்றது தான் உண்மை. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஐக்கன் தேவையில்ல, அதுக்காக ஜீசஸ் எடுத்துக்கிட்டாங்கன்றது தான் நான் பார்க்குறது. ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ்ட் ரிலீஜன் அப்படின்னு சொல்லலாம். எல்லா ரிலீஜனுமே இப்போ இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆகிடுச்சு. எல்லாம் இப்போது முஸ்லீம் மதமாக இருந்தாலும் இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆகிடுச்சு, ஹிந்து மதமும் அதே மாதிரி தான், எல்லாமே வியாபாரமாக மாறிச்சு. இந்த வியாபாரங்களும் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு மனுஷனாக வந்து இந்த உலகத்துக்கு வந்தாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அவர் எங்கேருந்து வந்தாருன்னா பிதா கிட்டேருந்து வந்தார். அவர் சொல்கிற பிதா யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸோட அல்லா தான் அவரோட பிதா.
எஸ்,
இந்த ஓல்டு டெஸ்டமெண்ட்டும் நியூ டெஸ்டமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஓல்டு டெஸ்டமெண்ட்டும் குரானும் ஒன்று தான்.
ஓகே.
ஸோ இவருங்க அல்லான்னு சொல்லி அவங்க கும்பிடுற சாமியும், ஜீசஸ்ன்னு சொல்லி இவங்க கும்பிடுற சாமியும், சிவன்னு சொல்லி இவங்க கும்பிடுற சாமி, எல்லா சாமியும் ஒன்றா தான் பார்க்கணும் நம்ம. அது மதத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் வெளில வந்து பார்த்தா புரியும். இப்போ நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்னா, அந்த காலகட்டத்தில் அவர் வந்து ஒரு கோயிலில் இருக்கார். அந்த கோயிலில் வியாபாரம் பண்ணவங்களாம் அடித்து துரத்துறாரு. அந்த கோயிலில் யார் கும்பிட்டுட்டு இருந்தாங்க? அவர் என் தந்தையின் கோயில் வந்து வியாபாரம் பண்ணாதீங்கன்னு அடிச்சு கொள்றாரு, அடிக்கிறாரு எல்லாரையும். அந்த கோயில் என்ன மதத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தது? அந்த தந்தை யார்? இவருக்கு மட்டும் தந்தைன்னு தெரியல, அவங்களுக்கும் தந்தையும் தெரிஞ்சிருக்கு, அதனால தான் கோயில் கட்டி வச்சிருக்காங்க.
ஆனால் அந்த உண்மை இப்போ ரிவீலும் பண்ண மாட்டாங்க.
ரிவீல் பண்ண மாட்டாங்க.
ரொம்ப புதுசாக இருக்கலாம் அவர் சொல்லியிருக்க விஷயம். ரைட்டு, ஜீசஸ் கிரைஸ்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள். ஆக்சுவலாக இந்த தகவல்கள் நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே பல அறிஞர்கள் நிறைய தகவல்களை வெளியிட்டதை அக்குமுலேட் பண்ணி உங்ககிட்ட ஒரு முழு காணொலியை சமர்ப்பிக்கிற முழுசாக பாருங்கள். இதில் சில பேருக்கு ஆட்சேபனை இருக்கலாம், பெரும்பாலான தரப்பினருக்கு கரெக்டுப்பா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த தொகுப்பு உங்களுக்காக. ஜீசஸ் கிரைஸ்டோட சீடர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே டீனேஜர்ஸ் தான். அதுவும் எல்லாருமே 18 வயசுக்கு உட்பட்டவங்களாம். அதில் வெகு சிலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 வயசு தாங்க அந்த சீடர்களுக்கு. பெரும்பாலும் இவங்க பேச்சுலர்ஸாக இருந்திருக்காங்க. ஜீசஸ் அப்படின்ற அந்த உன்னத ஆன்மாவோட பேரை கேட்டாலே நமக்கு நினைவுக்கு வர்றது சிலுவை தான். ஏன்னா அவரை சிலுவையில் அரைஞ்சிருக்க பல புகைப்படங்களை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேவாலயங்களை இதே மாதிரி ஓவியங்களையும் கற்சிலைகளை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
குரூசிபிக்ஷன், இதை பத்தி இப்போ நிறைய விஷயங்கள் பேசலாம் மக்களே. அந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப மோசமான ஈவு இறக்கமே இல்லாத கொடூரமான தண்டனை தான் இந்த குரூசிபிக்ஷன். சிலுவையில் அறையிறதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் டு எ கிராஸ்ன்னு அர்த்தம். இந்த சிலுவை இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி மனித உடம்பை இவங்க அப்படியே செட்டில் பண்ணி வைக்கிறது, இதுதான் ஃபிக்ஸ் டு எ கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க. சிலுவையில இயேசு கிறிஸ்துவ தொங்க விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் 6 மணி நேரம் வரைக்கும் அவரோட உடம்புல உயிர் இருந்துச்சாம். 6 மணி நேரம் கழிச்சு தான் அவரோட உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சிருக்கான். இவரு கடைசியா அந்த குரூசிஃபை பண்ணப்பட்ட நேரத்துல கூட இவர் இறக்குற அந்த கடைசி நொடியில அவரோட சீடர்களை பார்த்து சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அம்மா மேரிய பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு. கடவுளாவே இருந்தாலும் தாயை மதிக்கணுன்றதை இங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த ஒட்டுமொத்த நாட்கள்னு எடுத்துக்கிட்டா, அதாவது இந்த பூமியில அவர் எத்தனை வருஷங்கள் வரைக்கும் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 30 வயசுல இருந்து 40 வயதுக்குள்ளதான் சொல்லப்படுது. இதுலயும் கிளாரிட்டி இப்போ வரைக்கும் எந்த ஸ்காலருக்கும் கிடைக்கலங்க. இதுக்கான பதிலை தேடியும் பல ஸ்காலர்ஸ் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை சிலுவையில அரைஞ்சப்ப இயேசு கிறிஸ்தோட வயசு பார்த்தீங்கன்னா 33ன்னு கருதப்படுது. சிலுவையில அறையப்பட்ட பிற்பாடு இயேசு கிறிஸ்து 7 முக்கியமான வாக்கியங்களை பேசியிருக்காரு. அந்த 7 வாக்கியங்களையும் உங்களோட கண் பார்வைக்கு கொண்டு வர, அதை முழுமையா பார்த்து தெளிவா கேளுங்க. உங்களுக்கே நிறைய ரிவலேஷன்ஸ் நடக்கும் கண்டிப்பா. என் கடவுளே, என் கடவுளே, ஏன் கைவிட்டாய்? பிதாவே, இவர்களை மன்னியுங்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. உண்மையாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்று நீங்கள் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பீர்கள். பிதாவே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். அன்பான பெண்ணே, இதோ உன் மகன். எனக்கு தாகமாக இருக்கிறது. இது முடிந்து விட்டது. ஜீசஸ் கிரைஸ்ட் உயிர் தெழுந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும் நம்புறேன். அவர் 12 முறை தன்னோட சீடர்களுக்கு காட்சி அளிச்சிருக்காராம். நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை உயிர் தெழுந்து காட்சி அளிச்சாருன்னு தான் நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனா ஸ்காலர்ஸ் மென்ஷன் பண்றது அவரோட சீடர்களுக்கு 12 முறை. அற்புதம். இந்த வார்த்தையும் தமிழகத்துல ரொம்ப ஃபேமஸ். திரைப்படங்கள்ல அங்கங்க டயலாக்ஸ்ல இந்த வார்த்தையை உங்களால பார்க்கணும், ஒரு சில கேரக்டர்ஸ் நேம் கூட பார்க்க முடியும். இது நம்ம ஆங்கிலத்துல மிராக்கல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒட்டு மொத்தமா 4 காஸ்பல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல 37 மிராக்கல்ஸ் பதிவு பண்ணப்பட்டிருக்காங்க. ரொம்ப டீட்டெயிலா இந்த 37 மிராக்கல்ஸுமே ஜீசஸால் நிகழ்த்தப்பட்டது. இந்த 37ல 24 மிராக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீலிங் மிராக்கல்ஸ். அதாவது தனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லி சாக கிடப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள திடீர்னு பூரணமா குணமடைய செய்யறது, தீர்க்க முடியாத நோய் ஒன்று இருக்கும் உடம்புல, அந்த நோயை தீர்த்து வைக்கிறது, இது போல குணப்படுத்துற மாதிரி மிராக்கல்ஸ் மட்டுமே 24ஆங்க. இதுல 10 மிராக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா நேச்சர்ஸ் மிராக்கல், அதாவது இயற்கை சார்ந்த அற்புதங்கள் இவர் நிகழ்த்தியிருக்காராம். 3 மிராக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா ரிசரக்ஷன் மிராக்கல்ஸ், அதாவது உயிர் தெழுதல், இதை சார்ந்து 3 மிராக்கல்ஸ். ஏப்ப அந்த பைபிள்ல புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு இருக்கு, இதுவும் சரியான கிளாரிட்டி இல்லாம ஒரு சில விஷயங்கள் அங்கங்க இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த 37 மிராக்கல்ஸையும் அவர் கண்டிப்பா நிகழ்த்தி இருப்பாரா, இல்ல இதை விட அதிகமா இருந்திருக்குமா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். இதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆழமான ஒரு பதில் பார்த்தீங்கன்னா, இந்த 4 காஸ்பல்ஸ்லையும் ஒரு அற்புதத்தை பத்தி கரெக்டா சொல்லியிருக்காங்க. இன்ச்சு பை இன்ச்சு அப்படியே வருது, எங்கேயுமே மாற்றம் இல்லாம வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த கதை. இந்த போதிய உணவு இல்லாம தவிச்ச அந்த நேரத்துல கிட்டத்தட்ட 5000 பேருக்கு ஜீசஸ் மிராக்கிள் பண்ணி உணவை வர வச்சு கொடுத்ததா ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்களா? திரைப்படங்களும் சரி, மேடை நாடகங்களும் சரி. இந்த ஒரு அற்புதம் தான் 4 காஸ்பல்ஸ்ல வந்திருக்கான். ஆக்சுவலா ஜீசஸோட மொத மிராக்கல் எப்ப நிகழ்த்தப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, தண்ணீரை, சாதாரண தண்ணீரை வைனா மாத்தினாராம். அதுதான் மொத மிராக்கலா. ஜீசஸ் பத்தி இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம் அப்படின்னா பைபிளை பத்தி கண்டிப்பா பேசி ஆகணும்ல. பைபிளை முழுமையா எழுதி முடிக்கிறதுக்கு சில நாட்களாகலைங்க, 16 நூற்றாண்டுகள் ஆகியிருக்கான் பைபிளை முழுமையா அதுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு. எழுதினவங்க ஒருத்தர் 2 பேர் கிடையாது, மினிமம் 40 பேரா. இந்த 40 பேரும் யார் யாருன்னு கேட்டா உங்களுக்கு இன்னும் திகைப்பா இருக்கும், எப்படிப்பா இவ்வளோ பேர் சேர்ந்துதான் இவ்வளோ விஷயம் உள்ள கொண்டு வந்திருக்கானு சொல்லிட்டு. ஏன்னா உலகம் முழுக்கவே அன்பை போதிக்கிறதுக்காக பைபிளை கையில வச்சிருக்கவங்க எண்ணிக்கை அதிகம். அப்படி இருக்கிறப்ப இந்த 40 பேரோட லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தரோட தொழிலும் எங்கெங்கேயோ கூட்டு போக நம்மள. அரசர்கள், மன்னர்கள் எழுதியிருக்காங்களாம், மருத்துவர்கள் எழுதியிருக்காங்களாம், தீர்க்க தரிசிகள் எழுதியிருக்காங்களாம், அரசியல்வாதிகள், மத போதகர்கள், படை தளபதிகள், வரி வாங்குவாங்க பார்த்தீங்களா, கலெக்ட் பண்ண முகவர்கள், அவங்க, மீனவர்கள், கவிஞர்கள், மேய்ப்பர்கள், ஜெயில் கைதி, அந்த காலகட்டத்தில் சிறையில் அடைச்சிருப்பாங்க பாருங்க கைதிகள், அவங்க வரைக்குமே இப்படி 40 பேரால எழுதப்பட்டது. 16 நூற்றாண்டுகள் வரைக்கும் உருவாக்கப்பட்டதா இந்த பைபிளா. இது போல எழுத்து சார்ந்த ஒரு படைப்பை உருவாக்கிடலாம். ஆனா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா, அதுவும் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்குள்ள இருக்க மக்கள் மட்டும் கிடையாது, உலகளாவிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா எத்தனை மொழிகள் தேவைப்படும், எத்தனை மொழிகளை நீங்க அதை மொழிபெயர்ப்பு பண்ணுவீங்க, நினைச்சு பார்க்க தலை சுத்துதுல. கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்ப்பு பண்ணப்பட்ட நூல் தான் பைபிள். கிட்டத்தட்ட அவங்க அந்த டைம்ல பாத்தீங்கன்னா 95% அந்த வேர்ல்டு பாப்புலேஷனை கவர் பண்ணிட்டாங்களாம். மெசையா இந்த வார்த்தை பதம் ஜீசஸ்க்காக குறிப்பிட்டு சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. இதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா ரட்சகர், அப்படி இல்லைன்னா இறை தூதர்னு அர்த்தம். ரட்சகன் the sense மக்களை காக்க வந்தவர்னு அர்த்தங்க. ஓகேவா? கடவுளால் அனுப்பப்பட்டவர் இறை தூதர். இவரை மெசையா அப்படின்னு சில ஜூஸே நம்பாம இருந்திருக்காங்க யூதர்களே. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மேரி மாதாவை மட்டும் வழிபடுற கிறிஸ்தவர்களும் இருக்காங்க, ஜீசஸை மட்டும் வழிபடுற கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. ஸோ இங்கேயே இந்த ஒரு நிலைமை இருக்கிறப்ப ஒரு சில ஜூஸு இவரை மெஸ்ஸையான்னு நம்ப மறுத்துட்டாங்க. ஆக்சுவலா இவரை பத்தி சொல்றப்ப இன்னொருத்தர் தான் ஞாபகம் வர்றாரு, நம்ம மெஸ்ஸி. இந்த பெயருக்கான காரணமும் அதே தான், சேவியர். அர்ஜென்டினா டீமை மெஸ்ஸி காத்த மாதிரி தான் மனுஷ குலத்தை மெஸ்ஸையா காக்க வந்ததா பல பேரும் நம்புறாங்க. ஆனா சில ஜூஸ் அதை நம்புறதில்ல. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 25ஆம் தேதியை நம்ம கிறிஸ்துமஸா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஜீசஸ் பிறந்த தினம் அப்படின்ட்டு பயங்கரமா சிலாகிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த தினத்துல ஜீசஸ் பிறக்கலன்னு யாராவது சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இவ்வளவு வருஷம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறது அதுதான். அதை உடைக்கிற மாதிரி யாராவது ஸ்காலர் சொன்னாங்கன்னா யோசி போல. ஆக்சுவலா ஜீசஸ் பிறந்த தேதியில இப்ப வரைக்கும் ஒரு சில தரப்பினருக்கு குழப்பம் இருந்துகிட்டு தான் இருக்கான். இந்த ஒரு கேள்விக்கான பதிலையும் தேடி பல பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இதுக்கும் பதில் கிடைச்ச பாடு இல்லை. ஆக்சுவலா டிசம்பர் 25ன்ற தேதி எப்படி தேர்வு பண்ணப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு தேரியை முன்வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஜூஸ் மக்கள்லாம் இருக்காங்களா, யூத மக்கள்லாம், அந்த ஜூஸ்லாம் ஒரு ஃபெஸ்டிவலை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ்னு சொல்லிட்டு அதை ஹனுகா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட டே இருக்குல்ல, இதை தான் ஜீசஸ் கிரைஸ்ட் பிறந்த தினமா உலகம் முழுக்க நம்ம டிசம்பர் 25 சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறதா அவங்க அந்த தேரியை முன்வைக்கிறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு ஜீசஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மற்ற மார்க்கங்கள் சார்ந்து இருக்க அந்த இறை தூதர்கள் கடவுள்கள் டேர்ம் பண்ணினாலும் ஓகே, அவங்கள பிடிக்கிறதுக்கும் ஜீசஸ் எனக்கு பிடிக்கிறதுக்கும் காரணம் எல்லாருமே அன்பை போதிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே ஜீசஸ் அவர்கள் ஒரு வேளை திரும்பவும் இந்த பூமிக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவரை வரவேற்கிற தகுதி மக்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு சில விஷயங்களை மக்கள் பண்ணியிருக்கணுமா. அதை இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை சேர்ந்த பல அறிஞர்கள் இருப்பாங்களா, அவங்க முன்மொழிகிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா நாம செய்ய முடியாததை கடவுள் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதே கிடையாது. பிறருக்கு நம்மால செய்ய முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் இருக்குல்ல, இதை செஞ்சாலே போதும். அப்படி மட்டும் நீ செஞ்சிருந்தனா என்னை வரவேற்க நீ தகுதி படைச்சவன் அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்கிறதா அவங்க சொல்றாங்க. இவர் சொன்ன விஷயம் உண்மை பொய் இல்லை, ஒரு second coming நடக்க போது வருவாரு இல்லை, இதை பற்றியே போகாதீங்க. இவர் சொல்லியிருக்க எந்த விஷயம் இருக்குல்ல, நீ இருக்கிற வரைக்கும் மற்றவங்க ஹெல்ப் பண்ணிட்டு போன்ட்டு, இதை மட்டும் நம்ம ஏற்றுக்கிட்டாலே போதும், சண்டை சச்சரவே பெருசாக இருக்காது. நாம் வாழ்கிற அதே வாழ்க்கையை வாழலாம் கூட ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கையை வச்சா நம்ம கீழே இருக்கவங்க வாழ முடியும். இதுதான் சொல்கிற மக்களே, நம்ம தோழர்கள் தோழிகள் எல்லாருக்குமே இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.